நாமயோகங்கள் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது சுகர்மம் நாம யோகம். பொதுவாக சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல யோகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்த யோகத்தினுடைய யோகாதிபதியாக வரக்கூடியவர், அதாவது யோகி நட்சத்திரமாக வரக்கூடியவர், யோகியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். யோகி நட்சத்திர புள்ளி சித்திரை. அவயோகியாக வரக்கூடியவர் கேது பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ இவங்க ஜாதகத்தில் சித்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் ஒரு தசா நடத்தக்கூடிய கிரகமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியட்டும், அப்படி இல்லைன்னா கோணத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது அவர் பிறந்த லக்னத்திற்கு யோகாதிபதியாக வரக்கூடியவர் இந்த நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பெரும் யோகங்களை வழங்கக்கூடிய நிலையில் இருப்பார். அப்போ அந்த குறிப்பிட்ட தசா புத்தி காலம் ஜாதகர்களுக்கு வெகு சிறப்பாக அமையும். சப்போஸ் இப்போ வந்து ஒரு அந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகம் போயிட்டு உங்களுக்கு அந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட பெருமளவு துன்பங்களை தராமல் ஜாதகரை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ செவ்வாய் யோகி அப்படின்றதுனால பேசிக்காகவே வந்து இவங்க எதுக்குமே வந்து கலங்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நல்லா ஒரு போல்டாக எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாடியை நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான நேச்சர் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும். புகழ், பிரபலம், பெருமை, கௌரவம் அனைத்தும் மிக்கவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் அவசரப்பட்டு இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக சென்றுவிடும். முக்கியமாக இவங்க யார்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவுடைய தன்மை கொண்டவங்க இருப்பாங்க இல்லைங்களா, சன்னியாசிகள் மாதிரி, சாமியார்கள் மாதிரி இருக்கக்கூடியவர்கள், இந்த ஆராய்ச்சிலாம் செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்ககிட்டலாம் வந்து இவங்க ரொம்ப சாமியார்கள் சொல்லிட்ட முதலே நான் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க நடந்துக்கணும். இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம், அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான சர்வீஸ் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து கனெக்ட் ஆவாங்க. இவங்களுக்கு உதவிகளும் அவர்கள் செய்யக்கூடிய வகையில் அமைந்திருப்பார்கள். பொதுவாக இவங்க யார்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அப்போது அஸ்வினி மகம் மூலம் எந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அவங்களால வந்து நிச்சயமாக இவங்க லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். அது வந்து பெரிய அளவில் இவங்களுக்கு ஒரு இம்பேக்டை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுரும். அதனால் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப இவங்க கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை இவங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் வழிபாடும் வந்து ரொம்ப சிறப்பாகவே இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா வந்து எங்களுடைய யோகி நட்சத்திரம் சித்திரை அப்படின்றதுனால இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போயிட்டு முக்கியமாக பரிகாரம் செல்லக்கூடிய பரிகார ஸ்தலமாக வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு இவங்க போயிட்டு வரணும். தானமாக கொடுக்கக்கூடிய பொருள்களாக இந்த கணக்கெல்லாம் எழுதுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏதாவது பேனா மாதிரி வாங்கி தர்றது, அந்த மாதிரி வந்து இவங்க செய்யலாம். அதே நேரத்தில் யோகி கோயிலுக்கு வந்து நீங்கள் அடிக்கடி இயர்லி ஒன்ஸோ இல்லை 6 மாதத்துக்கு தடவையோ நீங்கள் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். இது வந்து இவங்க கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவயோகி கோயிலுக்கும் இவங்க கண்டிப்பாக போயிட்டு வரணும். அதாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேது பகவான் தான் இவங்களுக்கு அவயோகி அப்படின்றதுனால அது குறிப்பிட்ட தாராபலன் மிக்க நாளை ஒரு தேர்ந்தெடுத்து இவங்க ஒரு தடவை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்ராகுப்தன் கோயிலுக்கும் போயிட்டு வரணும். ஏன்னா இது யோகியுடைய அந்த கேதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கேதுவுடைய கோயில் அது. ஸோ அந்த சித்ராகுப்தன் கோயிலுக்கும் இவங்க வந்து ஒரே ஒரு முறையாவது அட்லீஸ்ட் போயிட்டு இவங்க வந்துடணும். இதெல்லாம் பேசிக்காக இவங்க பண்ணக்கூடியது. ஸோ இவங்களை பொறுத்தவரைக்கும் நம்பர் எது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 நல்ல ஒரு ஸ்பெஷலான நம்பர் இவங்களுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த லைட்டாக அந்த சிவப்பு கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான பொருட்களை வந்து நிறைய இவங்க பயன்படுத்தலாம். வீட்டில் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய கருவிகள் வாங்கி வைக்கிறது, இல்லை ஜென்ரலாகவே இவங்க வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுறது, இது எல்லாமே வந்து இவங்க யோகி நட்சத்திரத்தை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணிவிடும். பொதுவாக இவங்க இருக்கக்கூடிய துறைகள்லாம் பார்த்திங்கன்னா துணி சம்மந்தப்பட்டது, தறிகள் சம்மந்தப்பட்டது, நூல் சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த உலகியல் ஜோதிடம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சுகர்மம் ஞாபக யோகத்தில் தான் பிறந்திருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய மெடிக்கல் ஃபீல்டு சம்மந்தப்படும். ஸோ அந்த மெடிக்கல் ஃபீல்டு சம்மந்தப்படும் பொழுது தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய்க்கு மட்டும் காரகத்துறை கிடையாது, கேதுவும் அதில் சம்மந்தப்படும். அப்போது அந்த துறையில் இவங்க எந்த விதமான தப்பும் பண்ணாமல் வந்து அந்த ஒரு சர்வீஸாக அதை பண்ணும்பொழுது பெரும்பாலும் தேவையற்ற கர்மாக்களை வந்து சேர்த்துக்காமல் இவங்களை காப்பாற்றும். இது எல்லாமே வந்து பொதுவான பலன்கள்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த yogam எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது, இதுக்குரிய காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு, அதாவது இந்த யோகி வந்து தரக்கூடிய அந்த பலாபலன்களை நீங்கள் எந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க அப்படின்ற விஷயமும் இருக்குது. ஸோ இது எல்லாமே சுயஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெளிவாக தெரியும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு இந்த யோகத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னுடைய பர்சனல் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.